அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கார்த்திகை ஸ்பெஷலுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார்த்திகை ஸ்பெஷல் ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துடலாம். இந்த சைஸ் டம்ளரில் அரை டம்ளர் வந்து கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதே சைஸ் டம்ளரில் கால் டம்ளர் வந்து அரிசி மாவு, வீட்டிலே அரைச்ச அரிசி மாவு தான் எடுத்திருக்கோம். அரைக்கும் காலுக்கும் நடு சைஸில் கொஞ்சமாக வெல்லத்தை இடித்து வச்சுருக்கோம். அரை டம்ளர் கோதுமை மாவுக்கு கால் டம்ளர் அரிசி மாவு, கால் டம்ளருக்கு கொஞ்சம் கூட இடித்த வெல்லம், ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம். இதோட கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் எடுத்து வச்சுருக்கோம். பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம். இப்போ அப்படியே நம்ம ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் வந்து பாகாகணும்னு இல்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும். மிக்ஸ் பண்ணிப்போம். ஏன்னா இந்த வெள்ளைக்கரைசலை மாவில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் வெல்லம் ஃபஸ்ட்டு கரைஞ்சி வரட்டும். வெல்லம் வந்து கரைஞ்சி வந்துடுத்து. நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். வெள்ளைக்கரைசல் கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துப்போம். வெள்ளைக்கரைசல் ஆறுறதுக்குள்ளே இங்கே வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச கோதுமை மாவு சேர்த்துடலாம். அரிசி மாவு, கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் ஆட் பண்ணிவிடுவோம். தேங்காய் துருவல், வெள்ளைப்பாகு வந்து கொஞ்சம் கூலாக எடுத்து இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மாவில் டைரெக்டாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் சம்டைம்ஸ் அடியில் டஸ்டெல்லாம் இருக்கும், அதனால் ஃபில்டர் பண்ணிப்போம். கலந்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் அப்புறமா தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வந்து கட்டி தட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. வெள்ளைக்கரைசலோட சேர்த்து கலந்துட்டோம். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் இப்போ தண்ணி சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, மொத்தமாக விட்டுற வேண்டாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கலந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மாவை வந்து கலந்துட்டோம். பாருங்கள், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ நம்ம வெள்ளை அடை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட போகிறோம். தோசைக்கல்லில் நெய் இன்றைக்கி அப்ளை பண்ணியிருக்கோம். நெய்யில் தான் வந்து வெள்ளை அடை பண்ண போகிறோம். டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தோசைக்கல் ஹீட் ஆகிடுத்து. இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை அப்படியே அடை மாதிரி கல்லில் விட்டுக்கலாம். லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிப்போம். நம்ம தேங்காயை வந்து துருவலாக போட்டனால தான் மாவு பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம சுற்றி நெய் விட்டுக்கலாம்.
அடுப்பு மிதமான சூட்டில் இருக்கட்டும். ஒரு சைடு ரெடியாகி வரட்டும். ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக எடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடு ரெடியாகட்டும். ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். அப்படியே எடுத்து சர்வ் பண்ணிடுவோம் பிளேட்டில். இதே மாதிரி நம்ம இன்னொரு அடை ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதுவும் பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த கார்த்திகைக்கு இந்த வெள்ளை அடையை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் உப்படை வீடியோவும் போட்டிருக்கோம். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். வெள்ளடையை அப்படியே இந்த நெய்யில் டிப் பண்ணி நம்ம சாப்பிட வேண்டிதான். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.